Aanmeegam Plus நேயர்களுக்கு அடியேன் உங்கள் சிவயோகி சிவசக்திமான் சுவாமிகள் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த பதிவில் மிக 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 முக்கியமான பெயர்ச்சி, எல்லா மக்களுமே அவரோடு எதிர்பார்த்து கொண்டிருக்கிற பெயர்ச்சி, மக்கள் கிரகமாகிய சனீஸ்வர பகவான் என்று பட்டம் பெற்ற ஒன்பது நவ கிரகங்களிலே நீதி, நேர்மை, சத்தியம் தவறாத அருள் பெற்று அவருடைய குணநலத்தோடு மக்களுக்கு அருள்பாலித்து வரும் ஸ்ரீ சனீஸ்வர பகவானுடைய பெயர்ச்சி பற்றி தான் சொல்ல போகிறோம். இந்த சனி பெயர்ச்சி வருகின்ற இருபத்தி ஒன்பது மூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி அன்று சனிக்கிழமை அன்று இரவு ஒரு பத்து மணி இருபத்தி நாலு நிமிஷத்துக்கு பயிற்சி ஆகிறார். எப்பொழுதுமே இரவில் பயிற்சி ஆகக்கூடிய கிரகங்களுக்கு பகலில் தான் செய்வார்கள். அந்த நேரத்திலே மக்கள் யாரும் வரமாட்டார்கள். அந்த வகையிலேயே காலையிலேயே அன்ற பயிற்சி நடைபெற்று விடுகிறோம் எல்லா ஆலயங்களிலுமே. ஆனால் இந்த பயிற்சி பெரும்பாலான ஆலயங்களில் நடைபெறாது. ஏனென்றால் இது திருக்கணித பஞ்சாங்கப்படி நடக்கக்கூடிய பயிற்சி ஆகும். எப்பயுமே கோவிலில் வாக்கிய பஞ்சாங்கப்படி தான் பயிற்சி செய்வாங்க. அது அடுத்த வருஷம் தான் வருது. திருநள்ளாறுலையும் அடுத்த வருஷம் தான் அந்த பயிற்சி செய்வாங்க. இருந்தாலும் இப்போ திருக்கணித பிரகாரம் அந்த வழக்கப்படி நடைபெறும் சில ஆலயங்கள் இப்போ ஜோதிடர் எல்லாமே நிறைய பேர் ஜோதிடர் வந்துட்டாங்க. அப்போ ஜோதிடர்கள் எல்லாமே பெரும்பாலும் இப்போ திருக்கணிதம் தான் பார்த்துட்டு இருக்காங்க. இன்னும் அந்த காலத்தில் வந்து கையில் எழுதி ஜாதகம் எழுதி மனக்கணக்கு போட்டு எல்லாம் பண்ணுது. இப்போ கம்ப்யூட்டர் இருக்குமா போச்சு, ஃபோன்லேயே பண்ணிட்டாங்க எல்லாமே. ஸோ அதுக்கு அந்த காலத்துக்கு ஏற்ற மாதிரி மாறிக்கிட்டு தான் ஆகணும். இருந்தாலும் திருக்கணித படி சொல்லும் பொழுது அது கரெக்டாக தான் இருக்கும், அக்யூரேட்டாக தான் இருக்கும். கால்குலேட் பண்ணி தான் சொல்கிறோம். அஸ்ட்ரானமி சம்மந்தப்பட்டது தான், வானியல் சாஸ்திரத்தை வச்சு தான் சொல்லி பஞ்சாங்கம் கணிக்கப்படுகிறது. அதன் மூலியமாக சொல்ல போகிறோம். ஸோ அதனால் உங்களுக்கு குழப்பம் வேண்டாம். இந்த பயிற்சியோட பலனும் கரெக்டாக தான் இருக்கும். அடுத்து ஒரு வாக்கிய பஞ்சாங்கப்படி பயிற்சியும் கல கரெக்டாக தான் இருக்க போகுது. அதனால் நீங்கள் கவனமாக கேட்டு நான் சொல்லக்கூடிய பலாபலன்கள், வழிபாடு முறைகள், பரிகாரங்கள், தான தர்மங்கள், பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன செய்யணும் எல்லாமே சொல்ல போகிறேன். கவனமாக கேட்டு நடந்துக்கணும்னு சொல்லிட்டு என்னுடைய குரு அழைப்பு கவனிங்க. ஓம் குருப்யோ நம. நற்பவி நற்பவி நற்பவி. ஓம் காஞ்சிவாசாய வித்மகி சாந்தரூபாய தீமகி தன்னோ சந்திரசேகர பிரச்சோதயாத். ஆத்மன மகாகாளி நம. ஓம் காளிகாசாய வித்மகி மசான வாசின்ன தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். என்று உபாசன மகாவாராகி. ஓம் மகிஷத் பஜாய வித்மகி சண்டகஸ்தாதி தன்னோ வாராகி பிரச்சோதயாத். பொதுவாக இந்த ஒவ்வொரு பயிற்சியிலுமே பயிற்சியாக இருந்தாலும் சரி, கோச்சாரம் முறைப்படி ராசி பலன்கள் இருந்தாலும் சரி, மாத பலன்கள், வருஷ பலன்கள் எப்படி சொன்னாலுமே அதனுடைய பொது பலன்கள் தான் சொல்வது வழக்கம். ஏன்னா மக்களுக்கு நாட்டுக்கு என்ன நடக்கும், ஆட்சியாளர்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், மக்கள் சம்மந்தப்பட்ட விஷயங்கள், பெரிய பெரிய மாற்றங்கள் ஏற்படக்கூடிய விஷயங்கள் இதெல்லாமே வந்து நாட்டில் தான் நடக்கும். வீட்டில் மாற்றங்கள் சிறு சிறு மாற்றங்கள் தான் இருக்கும். நாட்டில் நடக்கிறது தான் பெரிய மாற்றங்களாக ஏற்படும். இயற்கை சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே. அப்போ பார்க்கும்பொழுது இந்த பொது பலன் வகையில் பார்க்கும்போது கும்ப பெயர்ச்சி, அதாவது கும்பத்திலிருந்து கும்பராசியிலிருந்து சனி பகவான் மீனராசிக்கு பெயர்ச்சி ஆகிறார். அப்போது மீனம் சனி பெயர்ச்சி பலன்கள் தான். மீனராசியிலே சனி பகவான் பெயர்ச்சி ஆகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய கிரகங்களான சூரியன், சுக்கிரன், ராகு, சந்திரன் நான்கு கிரகங்கள் இருக்கிறது. இவர் சே பெயர்ச்சி ஆகும் பொழுது இவர் சேர்ந்து ஐந்து கிரகங்கள். ஒரே ராசியில் ஐந்து கிரகங்கள் இருக்கும் பொழுது இந்த பெயர்ச்சி நடைபெறுகிறது. அன்றைய தினம் சனிக்கிழமை வேறு, அன்றைய நட்சத்திரம் உத்திரட்டாய நட்சத்திரம். அப்போது சனியோடைய பலம் மிக மிக அதிகமாக இருக்கிறது. சனியோடைய கிழமை, சனியோடைய நட்சத்திரம், அன்று அமாவாசையும் கூட, அமாவாசையும் சேர்ந்த அந்த நாள் சனி பெயர்ச்சி நடைபெறுகிறது. அது இல்லாமல் ரிஷபராசியிலே குரு பகவான் இருக்கிறார், கன்னிராசியிலே கேது பகவான் இருக்கிறார், கும்பராசியிலே புதன் பகவான் இருக்கிறார். இவ்வாறு மிதுன ராசியிலே செவ்வாய் இருக்கிறார். செவ்வாய் பக்கம் பெற்றிருக்கிறார். பொது பலன் பார்க்கும்போது இந்த வகையில் இருக்கக்கூடிய விஷயமாக சொல்லப்படுது. அப்போ இதனால் என்ன ஏற்படும் என்று பார்க்கும் பொழுது, எப்பொழுதுமே சனி பகவான் தன்னுடைய வீட்டிலிருந்து, சொந்த வீட்டிலிருந்து குருவோட வீட்டுக்கு செல்கிறார். அப்போ குரு கடாட்சம் கண்டிப்பாக கிடைக்கும். குரு சுபர் தான். அதனால் இந்த பயிற்சி நீங்கள் பயப்படக்கூடிய அளவில் இருக்காது. மீனராசியிலேயே குரு பகவான் சஞ்சரிக்கும் பொழுது நல்ல விஷயங்கள் மட்டுமே நடக்கும். இருந்தாலும் நன்மையாளர்களுக்கும் நல்ல விஷயங்களை சொல்பவர்களுக்கும் கேட்பவர்களுக்கும் தான் நல்ல விஷயம் நடக்கும். தீய சக்திகள் அரோடு அழிந்துவிடும். நல்லவர்கள் வாழ்வார்கள், தீயவர்கள் தண்டனை அனுபவிப்பார்கள். இதுதான் இந்த பயிற்சியில் நடக்க போகுது. பொதுவாக சனி பகவான் அந்த குரு வீட்டில் இருக்கும்பொழுது குருவுக்கு உண்டான அந்த போதனை, பள்ளிகள் கல்லூரிகள் இருக்கும் ஆசிரியர்கள் எல்லாம் மனம் திருந்துவார்கள். இப்போ கொஞ்சம் சரியில்லாமல் இருக்காங்க இல்லையா? பள்ளிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, கல்லூரிகளிலும் ஆசிரியர்கள் சரியில்லை, வேலையே பயிரே மேய்கிறது, இந்த மாதிரி தான் இருக்குது. அப்போது இதெல்லாமே மாறும். சனி பகவான் இந்த மீனராசியில் மாறும் பொழுது தன்னிலை உணர்ந்து திருந்துவார்கள். நல்லவர்கள் இருப்பார்கள், கெட்டவர்கள் போய்விடுவார்கள், திருத்தப்படுவார்கள். ஏன்னா சனி பகவான் திருத்திடுவார் கண்டிப்பாக. அப்போது பெண்களுக்கும் குழந்தைகளுக்கும் பாதுகாப்பு கண்டிப்பாக ஏற்படும். நீதி, நேர்மை, நியாயம், சத்தியம் தவறாமல் கடைபிடிக்கப்படும். நீதிபதிகள் தன் நிலை உணர்ந்து நல்ல தீர்ப்பை வழங்குவார்கள். வழக்கறிஞர்கள் நல்லவர்களுக்கு வாதாடுவார்கள், தீயவர்கள் வாதாட மாட்டார்கள். இதுதான் நடக்க போகுது. இது இல்லாமல் அண்டை அயலார்கள் வீ நாட்டில் உள்ளவர்களுக்கெல்லாம் ஒற்றுமை பாராட்டுவார்கள்.
இணைந்து நம்மளுடைய நாட்டிலே இணைந்து வருவார்கள், இந்திய நாட்டிற்கு இணைந்து வருவார்கள். எல்லாமே இணக்கமாக இருப்பார்கள். மக்களுக்கு பல வழிகளிலுமே நல்ல பலன்கள் கிடைக்கும். அது இல்லாமல் விலைவாசி ஏற்றங்கள், பொருட்கள் எல்லாமே குறைஞ்சிரும். நல்ல மழை பொழியும், நல்ல பயிர்கள் எல்லாம் செழித்து வளரும், விலைவாசிகள் குறையும். இப்படிலாம் நடக்க போகுது. அப்போ மக்கள் சந்தோஷமாக இருக்க போகிறார்கள் இந்த சனி பெயர்ச்சியாலே. இது முக்கியமான விஷயமா சொல்லப்படுது. ஆட்சியாளர்கள் மனம் திருந்தி மாற்றம் கொண்டு மக்களுக்கு சேவை செய்வார்கள். சனி பகவானிலே சேவை செய்வார் தான். பெரும்பாலும் சனி பகவான் நல்லா இருந்தால் தான் ஆட்சி பண்ணுறவங்களும் சரி, சேவை சமூக சேவை சொல்ல இல்லையா, அந்த சமூக சேவையில் இருக்கிறவங்க, சட்டத்துறையில் இருக்கிறவங்க எல்லாமே நல்லா வருவாங்க. சனியோட ஆதிக்கத்தில் இருக்கிறவங்க தான் அவங்களாம். அப்போது சேவை மண்பான்மை எல்லாருக்கும் வரும். நிறைய ட்ரஸ்ட்டு, தொண்டு நிறுவனங்கள் புதுசு புதுசாக ஏற்படும் சனி பெயர்ச்சி ஆனோடனே. அவங்களெல்லாமே விரும்பி வந்து தொண்டு பண்ணுவாங்க. ஆட்சியாளர்களும் அவங்க அனுமதி கொடுப்பாங்க, சரி பண்ணுங்க, எங்கள் ஒருத்தரால் எல்லாம் பண்ண முடியாது, நீங்களும் பண்ணுங்கள், சப்போர்ட்டாக இருங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இயற்கை சீற்றங்கள் எல்லாமே வந்து தொண்டு புரிவாங்க. இந்த சனி பெயர்ச்சிக்கு அப்புறம் நல்லா கேட்டுங்க, நீரால் நிறைய பிரச்சனைகள் வரக்கூடியது இருக்குது, நெருப்பால் வரக்கூடியது இருக்குது, புயல் மழை, பூகம்பம் கண்டிப்பாக ஏற்படும், நிலநடுக்கம் கண்டிப்பாக வரும், நிலநடுக்கம் வரும். அது இல்லாமல் கிருமிகள் அந்த தொல்லையும் வர்றதுக்கு இருக்குது, அந்த பூச்சி சம்மந்தப்பட்டது இதெல்லாம் வந்து நீரால் உற்பத்தியாகி காற்றால் பரவி மக்களுக்கு தீமையை செய்ய இருக்கிறது. அதில் நம்ம தப்பிச்சிருவோம், பெருசாக ஒன்றும் ஆகாது. முன்ன நடந்த மாதிரி பெரிய லெவலில் பாதிப்பு இருக்காது. இதெல்லாமே இந்த சனி பெயர்ச்சியில் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி பலன்கள் வந்து பன்னிரெண்டு ராசிக்கும் சொல்ல போகிறேன். கடகராசி நேயர்களே, உங்களுக்கு இந்த சனி பெயர்ச்சி அமோகமாக இருக்க போகிறது. எல்லா வகையிலுமே வெற்றி தான் உங்களுக்கு. இப்பேற்பட்ட ஒரு சனி பெயர்ச்சி நீங்கள் பார்த்தே இருக்க முடியாது. எல்லாரும் சொல்கிறாங்கன்னு நான் சொல்லலை, ஆண்டு அனுபவிச்சு தான் நான் எப்பவும் சொல்லுவேன், ஆராய்ச்சி பண்ணி தான் சொல்லுவேன். இது நாள் வரைக்கும் கடகராசிக்காரர்களுக்கு அஷ்டம சனியால் பாதிக்கப்பட்டு இந்த ரெண்டரை வருஷம் வெளியே சொல்ல முடியாத துக்கம், அவமானப்பட்டது, கேட்டது கிடைக்காம போனது, நினச்சது நடக்காமல் இருந்தது, அவ்வளோ கஷ்டப்பட்டீங்க, அவமானப்பட்டீங்க. Police station, court, case, hospital இப்படியே தான் காலத்தை ஓட்டியிருந்தீங்க. அதெல்லாமே இப்போ தீரப்போகுது. பாக்கிய சனி ஒன்பதாம் இடத்துல, ஒன்பதாம் இடத்துல நல்லா கேட்டுங்க, நல்ல கிரகம் வந்தாலும் கெட்ட கிரகம் வந்தாலும் நன்மை தான் செய்யும். அந்த ஒன்பதாம் இடம்ன்றது பாக்கியம். பாக்கியம்னு என்ன தெரியுமா? நம் வாழ்க்கையுடைய வாழ்க்கை. நல்லா கேட்டுங்க, பிறப்பு உண்டு எல்லாருக்குமே, இறப்பு எல்லாருக்குமே உண்டு, நடுவில் உள்ள வாழ்க்கை, அந்த வாழ்க்கை கொடுக்கக்கூடிய இடம் தான் ஒன்பதாம் இடம். அது முதல்ல நல்லா புரிஞ்சுங்க. அப்போ அதுக்குண்டான இடத்துல சனி பகவான் வந்திருக்கார். அப்போ அவர் நல்லா தான் கரெக்டாக பண்ணுவார், நீதி நேர்மை சத்தியம் தவறாமல் பண்ணுவார். கண்டிப்பாக உங்களுக்கு நல்லது நடக்கும். அதுவும் குரு வீட்டில் வந்திருக்கு. உங்களுக்கு ஒன்பதாம் இடத்துல குரு வீடு. குரு உங்களுக்கு வந்து உங்கள் ராசியில் உச்சமாக வர்றார். எவ்வளோ ப்ளஸ் பாயிண்ட் வருது பாருங்கள். அதனால தான் சொன்னேன். அதுவும் சனிக்கிழமையில உத்திரட்டா நட்சத்திரம், சனி நட்சத்திரம், அமாவாசை, இவ்வளோ விசேஷமான நல்ல விஷயமா வந்திருக்கு. அப்போது இதில் ஒன்று விஷயம் நான் சொல்லணும். இந்த அமாவாசையில் வந்து இந்த பெயர்ச்சியோ கிரகசெயரோ எப்படி ஏறும்போது மறைமுகமான நற்பலங்களை கொடுக்கும் அப்படின்னு தான் சொல்லுவாங்க. பௌர்ணமியில் நல்ல விஷயங்களுக்கு பண்ணலாம், அமாவாசையில் கெட்ட விஷயங்கள் பண்ணலாம்னு சொல்லுவாங்க. இருந்தாலும் ஒரு கிரகத்துடைய பலன்கள் மக்களுக்கு கிடைக்கிறது மறைமுகமாக கிடைக்கும். அப்போ இந்த பயிற்சி உங்களுக்கு மறைமுகமான பலன்கள் கிடைக்கும். பெரியவர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும், முன்னோர்கள் ஆசீர்வாதம் கிடைக்கும், பெரிய மனுஷன் தொடர்பு ஏற்படும், பிரபலமான மனிதருடைய தொடர்பு ஏற்படும். கடகராசி தான் சொல்லிட்டு வரேன். இது மாதிரிலாம் நடக்கும். அது இல்லாமல் உங்கள் ராசிக்கு மூணு ஆறு பதினொன்று பார்க்குறேன். இது எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். நான் ஏற்கனவே சொல்லியிருப்பேன், மூணு ஆறு பதினொன்றில் பாபகிரகங்கள் இருந்தால் நல்லது, அவர்கள் அந்த மூணு ஆறு பதினொன்று இடத்தை பார்த்தால் நல்லதுன்னு சொல்லியிருக்கேன். சொல்லிட்டு தான் வந்துட்டுருக்கேன். அது கரெக்டாக தானே அமைஞ்சிருக்கு உங்களுக்கு. அப்போ மூணாம் இடத்தை பார்க்கும்போது தைரியம், வீரியம், பராக்கிரமம், வெற்றி எல்லாமே கிடைக்கும். துணிச்சல், மாமியார் மானார் மாமனார் விடையாது தான், அவங்களால உதவிகள் கிடைக்கும். இளைய சகோதரமும் அதுதான். உங்கள் தம்பி தங்கை, உங்கள் தம்பி தங்கைனா கூட பிறந்தவங்க மட்டும் இல்லை, சித்தப்பா பசங்க பெரியப்பா பசங்க அப்படி கூட எடுத்துக்கலாம். எல்லாமே தம்பி தங்கச்சி தான். இல்லைன்னா பழகுறவங்க கூட தம்பி தங்கையாக இருப்பாங்க. அவங்க மூலிமா நல்லது நடக்கும், கண்டிப்பாக நடக்கும். ஆறாம் இடத்தை பார்க்குறாரு, கடன் கிடைக்கும். இதனால் வரைக்கும் கடன் கிடைக்காத கடகராசிக்காரங்களே ரொம்ப கேட்டு அழுத்து போயிருப்பீங்க. ஃபோன் பண்ணி கேட்பாங்க, நீங்கள் கேட்டிருந்தீங்களே உங்களுக்கு சேங்ஷன் ஆயிடுச்சு, வந்து வாங்கி போகிறீங்களா இப்படி தான் கேட்பாங்க. இல்லைன்னா உங்களுக்கு அனுப்பிச்சிட்டோமா, உங்கள் அக்கௌண்ட் அனுப்பிச்சிட்டோமா இப்படி தான் கேட்பாங்க. எவ்வளோ பெரிய விஷயம் பாருங்கள். அதே மாதிரி வழக்குகள் ஜெயமாகும். வாய்தா போயிட்டே போய் இருந்திருப்பாங்க இது வரைக்கும் கடகராசிக்காரங்களாம். இப்போ திடீர்னு வக்கீல் சொல்வார் ஃபோன் பண்ணி, சார் உங்களுக்கு தீர்ப்பு வருது சார், இந்த மாதம் ஜட்மெண்ட்டு சார், உங்களுக்கு தொகை வந்துடும் சார், பெரிய தொகை வரப்போகுது சார், நீங்கள் பட்ட கஷ்டத்தெல்லாம் விடிவெளி நல்ல வாழ்க்கை உங்களுக்கு வரப்போகுது சார், இப்படி தான் சொல்லுவார் வக்கீல். என்னையும் கவனிச்சிருங்க சார் அப்படின்னு வேறு வரும். இது மாதிரி தான் நடக்க போகுது. அது மாதிரி நடக்கும். அது இல்லாமல் நோய் நொடிகள்லாம் இருந்திருக்கும். கடகராசி ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பாங்க, வெளியே சொல்ல முடியாமலாம் இருந்திருக்கும், மறைமுக நோயெல்லாம் வந்திருக்கும். அது எல்லாமே மாற்று மருத்துவத்தால் தீரும். ஒரு ட்ரீட்மெண்ட் எடுத்திருப்பீங்க, டக்குன்னு ஒரு மாற்றுவீங்க, ஒரு ஹோமியோபதி போவீங்க, ஆயுர்வேதிக் போவீங்க, இது மாதிரிலாம் மாறும். யுனானி, இந்த மாதிரி நிறைய மாற்றங்கள் மருத்துவத்தில் நிறைய மாற்றங்கள் இருக்கு இல்லையா? அது மாதிரி மாறு, அதில் மாற்றி உங்களுக்கு நல்ல விஷயம் ரிசல்ட் வந்துடும், நல்லா ஆயிட்டீங்க அப்படின்னு சொல்லுவாங்க டாக்டர். எல்லாமே நடக்கும். அப்போ ஆறாம் இடத்தை பார்க்கறனால இவ்வளோ விஷயம். பதினோராம் இடத்தை பார்க்கறனால பெரிய இளைய சகோதரன் சொன்னேன் இல்லையா, அது மாதிரி மூத்த சகோதரம், அண்ணன் அக்கா, அப்புறம் அந்த உறவு முறையில் ஒரு அண்ணன் அக்கா, அவங்களாமே நல்ல நடக்கும். பெரிய ஒரு தொடர்பு கிடைக்கும், லாபங்கள் ஏற்படும். அது முக்கியமான கவனிக்கணும். எல்லா வகையான லாபம் கிடைக்கணுமே கடகராசிக்காரங்க. எதுலுமே வெற்றி, எங்கும் வெற்றி எதிலும் வெற்றின்னு சொல்கிறாங்களே, அது உங்களுக்கு தான் பொருந்தும். அந்த மாதிரிலாம் நடக்க போகுது. சனி பெயர்ச்சி உங்களுக்கு ரொம்ப அருமையான ச சனி பெயர்ச்சியாக இருக்க போகுது. நீங்கள் செய்யக்கூடிய இறை பரிகாரங்கள் செஞ்சு தான் ஆகணும். நல்லதாக இருந்தாலும் செஞ்சாலும் கெட்டதாக சொல்லணும். நீங்கள் செஞ்சால் இன்னும் இரட்டிப்பு பலன் வரும். அப்போது சனிக்கிழமை தோறும் மௌன விரதம், மௌன விரதம் இருங்கள். ஆண் பெண் ஃபுல்லாக இருக்க முடியல, காலைல ஆறுலேருந்து சாயந்தரம் ஆறு வரைக்கும் இருக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கு. காலையில் ஒன்றரை மணி நேரம், சாயந்தரம் ஒன்றரை மணி நேரம், இது கூட இருக்கலாமே. இது ஒரு சூட்சமான பரிகாரம் தான். இது மாதிரி மூணு மணி நேரம், காலையில் ஒன்றரை மணி நேரம், மாலையில் ஒன்று, இது மாதிரி இருந்துட்டு வாங்க. கோயிலுக்கு போங்க, மாலையில் சனீஸ்வரனுக்கு போங்க, காலையில் விநாயகர் கோயில், ஆஞ்சநேயர் கோயில் போயிட்டு வாங்க, சிவன் கோயில், பெருமாள் கோயில் எல்லாமே போயிட்டு வாங்க. சனிக்கு பிரீத்தி பண்ணுங்கள். கோயிலுக்கு வெளியே வந்துட்டு மாற்றுத்திறனாளிக்கு உதவி பண்ணுங்கள். நீங்கள் திருநங்கைகளுக்கும் உதவி பண்ணலாம். விதவைகளுக்கு, கணவனால் கைவிடப்பட்ட இந்த மாதிரி பெண்களுக்கெல்லாம் ரொம்ப உதவி பண்ணலாம் கடகராசிக்காரங்களுக்கு. அப்போ கண்டிப்பாக மாற்று மாற்றம் ஏற்படும் உங்கள் வாழ்க்கையில். இது மாதிரி நடக்கும்னு சொல்லி இந்த சனி பெயர்ச்சி உங்களுக்கு நம்பர் ஒன்னாக இருக்க போகுதுன்னு சொல்லி எல்லா நலமும் பெற்று வாழப்போறேன்னு சொல்லி வாழ்த்தி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.